வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி இருபத்தி நாலுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. கிழக்கு வடக்கு கார்னருங்க. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுலைங்க. ரெண்டு பக்கமுமே கேட் வச்சுருக்காங்க. கிழக்கையும் வச்சுருக்காங்க, வடக்கையும் வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரிங்க கார் போகிற மாதிரி வச்சுருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துங்க ஆளுங்க நடந்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் மூணு சென்ட் லேண்ட் இல்லைங்க. டிடிசி பொருளுங்க, பிளான் அப்ரூவலுங்க, சகல வசதிகளோடய இருக்குது. இது கார் பார்க்கிங் ஏரியாங்க. பெரிய இன்னோவா கார் நிறுத்துற அளவுக்கு பெரிய சைஸ்லேயே பண்ணியிருக்காங்க. போருங்க, போருக்குண்டான மோட்ருங்க அப்படின்னு எல்லா வசதிகளுமே இருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. இருபதுக்கு இருபத்தி ஒன்று அப்படின்னுங்க பக்காவாக வாஸ்துப்படியே பண்ணியிருக்கிறாங்க. பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. வித் டிவி யூனிட்டோடையே வந்துடுதுங்க. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக வந்துங்க கிச்சனில் வந்துங்க வித் டைனிங்கோடு வந்துடுதுங்க. இது பார்த்தீங்கன்னா டைனிங் எட்டுக்கு பத்துங்கிற மாதிரியும் கிச்சனும் எட்டுக்கு பத்துங்கிற மாதிரியும் இருக்குது. டைனிங் பார்த்தீங்கன்னாங்க எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. அது போக வந்துங்க டைனிங்க்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்லாப் போட்டிருக்காங்க. அது போக வந்துங்க மாடல் கிச்சன் மாதிரியும் கபோர்ட் ஒர்க் எல்லாமே வந்துங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க பத்துக்கு பதினாறுங்களாலையும் பெரிய சைஸ் பெட்ரூமாக இருக்குது. வித் அட்டாச்சோட வந்துடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாங்க கபோர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டுங்க. சுவிட்சஸ் எல்லாம் பிராண்டட் யூஸ் பண்ணிக்கிறாங்க. வித் பட்டி பாத்ரூம் பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க நாலுக்கு எட்டுங்கிற அளவுலேங்க வித்து ஷவரிங் யூனிட்டோடு வந்துடுதுங்க, வாஷிங் யூனிட்டோட. இது இன்னொரு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இருக்குது. வித் கபோர்ட் ஒர்க் கூடயே இருக்குது. பக்காவாக வீடு ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. வந்தால் உடனே வந்துங்க குடி போகிற மாதிரி வந்துங்க ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாஸ்துப்படி தான் இருக்குதுங்க. அது போக வந்துங்க செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோனும் கொடுத்துடலாம். வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாஷிங்டன் நகரில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.